எப்போது உங்களை பார்த்தேனோ அப்பொழுதே உங்கள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க சொல்றீங்க?
இனிமேல் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு மாண்டு நான் இருந்து விடுவேன்.
ஐயோ போத நிறுத்துங்க.
ஏங்க?
என்னங்க உங்களை மாதிரி எத்தனையோ ஆம்பளைங்களை பார்த்துட்டேன். ஆம்பளைங்களா இங்க பாருங்க, வேலை நடக்கிற வரையும் அமைதியா இருப்பாங்க. நடந்து முடிஞ்ச உடனே அப்படியே கைட்டு விட்டு போடுவானுங்க.
என்ன நடந்து
இந்த காலத்து பசங்களை நம்பவே மாட்டேன்.
என்ன நடந்து முடிஞ்ச உடனே
அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க யாரு?
யாரு?
ஒரு நாட்டு இளவரசர்.
ஆமா.
நீங்க செய்தி தரணும் தெரியவா போது?
ஐயோ இல்லைங்க, என்ன நம்ப உங்களுக்கு வராது வம்புங்க.
வேணாம் வேணாம்.
இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க அலங்காரி. கடலை விட்டாலே பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன் அலங்காரி.
ஐயோ தெரிந்தாலும் அப்படியாங்க? உண்மையாகவா?
நிச்சயமாக.
அப்படின்னா எந்த சூழ்நிலை என்ன கைவிட மாட்ட சொல்ல ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
அவ்வளவுதானே?
ஆமாங்க.
சத்தியமாக உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் அலங்காரி.
ஆகட்டுங்க.
அடி ஆடி மாசம் காத்தாடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானுக்கு அடி நான் அடி ஆடி மாசம்
எனக்கு
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடைக்க மாங்குயிலே உன்னை நானே பூங்குயிலே.
அடி ஆடி மாசம் அடி ஆடி மாசம் அடி ஆடி மாசம் காத்தடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானுக்கு அடி நான் அடி கஞ்சமாடி நல்ல கம்பலதா அந்த போல
ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சத்தடைப்ப மானே மாங்குயிலே உன்னை நானே பூங்குயிலே.
ஏஞ்சவள பாய் விரிச்சு யானை வெட்டி தண்ணி குடிச்சு போட்டுக்கிட்டு கையானுச்சு நான் பேச தட்டம்மா. ஏஞ்சவள பாய் விரிச்சு யானை வெட்டி தண்ணி குடிச்சு போட்டுக்கிட்டு கையானுச்சு நான் பேச தட்டம்மா. மாமகார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன?
மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வெறுத்தால் என்ன?
மாமகார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன? ஆடி ஆடி மாசம் ஆடி ஆடி மாசம் காத்தடிக்க
மானே மாங்குயிலே உன்னை நானே பூங்குயிலே.
ஏ எம்மா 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 ஏ எம்மா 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 ஏ எம்மா அலங்காரி, நாம் இருவரும் எப்போது இப்படிதான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
நிச்சயமாக.
அப்படியாங்க.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, உங்களுடைய மனசுல இருக்கிற ஆசை நீங்க சொல்லிட்டீங்க.
ஆ சொல்லிட்டேன்.
எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
எப்படி சொல்லலாம்?
எனக்கு எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
யா உச்சி மண்டல
நறுங்குது
யா உச்சி மண்டல
கிட்டணி வந்தாலே விருங்குது நறுங்குது டரு
கையோட தூரம் சாஞ்சவளே, சக்கரையாலே தெரிஞ்சவளே, அழகா பசிட்டி
சுந்தரனே
ஏய் மலர் வன சோழ சென்றால் என் தங்கை அலங்காரி இதுவரை இந்த அண்ணனை பார்க்க வரவில்லையே.
லோடு ஏத்திங்கிறாங்க.
லோடு லோடு ஏத்துறா
வேலை அந்த கொப்பு தானே கேக்குறா
மடையனே. டேய், என் தங்கையை சந்திக்க வேண்டாம். ஒரு மாதிரி சீக்கிரம் வா.
தங்கச்சியா?
ஆமாண்டா.
மூச்சு மண்டல சுர் கிட்டணி வந்தாலே கிட்டணி வந்தாலே விருங்குது.
ஏய், யார் இவன்? யார் இவன்?
ஏய், யார் இதை காட்டு பண்ணிய?
ஐயோ எனக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க.
யாரை பார்த்து காட்டு பண்ணி நம்புறாமா? டேய், யாராமா?
யார் இந்த தாத்தா?
யாரவன்?
தாலி அறுத்த பசங்க எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம்.
என்னடா என்ன போயிட்டா என்னடா என்னடா கையை வச்சு நாத்து எடுத்துக்கிறாமா? டேய், அடி உன்னை விடுவதில்லை.
ஐயோ,
டேய், ஓடி ஒளிந்தாலும் தேடிய கொள்வனே. ஓடி ஒளிந்தாலும் தேடிய கொள்வனே.
அடிக்கின்றோம் கொஞ்ச நேரத்திலே
ஐயோ ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, ஐயோ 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 வலிக்குது, ஐயோ
ஏய்
வேலை முடிஞ்சுக்குது.
ஏண்டா வாங்க, என் தங்கை தானே அடிச்ச, அவன் அழி படிக்கல வராங்க.
அங்கடி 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 மெயில் அடி, அங்க மெயில் அடி. பூனை காசு ஒத்துக்கிட்டம்மா. அங்க பின்னாடி வலிக்குது. இங்க அடி
ஏண்டா இவன் அடிக்கிற இவன் பலிக்கிட்டுறால?
ஐயோ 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 வலிக்குது, ஐயோ ஐயோ வலிக்குது, ஐயோ.
மச்சான்.
என்னடா கொலையை கொட்ட மாதிரி நடிக்கிறாமா?
மக்கள் ஸ்டோருக்கு போய் பாய் தலைக்காரனா எடுத்து கொடுத்துருவோம்.
ஆமா அதான வேலை. பாயத்தங்களை எடுத்து குத்தி நீ போய் படுத்துக்கல.
ஆ இளங்காரி யாரு இது?
யாரவா?
என்னங்க
ஆ
என்னது என்னங்க?
என்னங்க புண்ணாக்குங்கவா? ஏய் யாரியவா?
ஆ யாரு இது?
ஏய் ஏய் ஏய்
யாரு யாரு?
டேய் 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 டேய்.
ஏய் அம்மா நடக்குது வேலை. மச்சான் மச்சான் வர நம்ம அது மாதிரி பண்ணலாம்
ஆ பண்ணல பண்ண.
ஆ யாரு அது?
டேய்
என்னங்க இவர் தான் என் அண்ணன்.
ஆ அட மச்சான் மச்சான், நான் நல்லா இருக்கீங்களா?
ஆ எங்கடா இருக்கிற மச்சான்?
மச்சான். நான் வாயில வச்சா
எங்கடா எங்கடா இருக்கிற மச்சான்? எங்கடா மச்சான்?
வேணாம் வலிக்குதுண்ணா.
ஏய் எப்படியா முட்டை என்ன வாடி?
உன்னிட என்ன உரைத்தனா?
ஆமா, அது யாரு உங்க அண்ணி? அது
ஆமா
அக்கா அக்கா உங்களுக்கு முறைதாங்க.
ஏய்
ஆண்டிப்பா, ஆண்டி சகில ஆண்டிப்பா.
ஆண்டி நல்லா இருக்கிறாங்களே?
மயமா என்ன அவர் நித்யானந்தா சாமியாரு,
அலங்காரி யாரவா?
ஆ
நான்
அண்ணா
உன்னிட என்ன அவன் அப்ப மீச வேணாம்னு சொன்னா கொஞ்சம் பொட்ட மாதிரி வந்து நிக்கிறான்.
ரஞ்சிதா மேடம்.
ஏன் அண்ணின்னு சொல்ல மாட்டாமா?
உன்னால தானே பாவி மீச வைக்கிறேன் நானு.
மீச வேணும்னாக்கா படி பொட்ட மாதிரி வந்து நிக்கிறேன். ஏன் அண்ணி சொல்லுவான்? சித்தின்னு கூட சொல்லணாமா?
அனகா ஒரு தேட்டர்ல அடிச்சுட்ட
அலங்காரி வாங்க.
அண்ணா மலர்வன போக சொன்னீங்க.
உன்னிட என்ன உரைத்தனா? ஆமா, உனக்கு அந்த மாப்பிள்ளை நான் பார்த்து வருகிறேன் சொன்னல்லவா?
ஏய் என்னடா வாடி?
கூடாது அலங்காரி, அலங்காரி, அலங்காரி,
ஏய் வரியா இல்ல நான் பிரிக்கவா? மாட்டிக்கிச்சு மச்சான். கல்லில் அட்டா தான் விடுன்னு நினைக்கிறேன்.
ஓ டேய் என்னடா இது?
மாட்டிக்கிச்சுடா விடு.
அலங்காரி.
டேய் வாடி பிடி.
ஐயோ,
யாரா நீ? என்ன ஒண்ணு
நான் யார் தெரியுமா?
வாடி
யாரு?
என்னுடைய நாடு எந்த நாடு தெரியுமா?
என்ன நாடு?
பாண்டிய நாடு என் நாடு.
ஐயோ
நான் பாடு
ஏய் ஆண்டி என்னடா?
யார சொல்ற?
ஆமா, உன் தந்தைய பெயர்?
பாண்டிய நாடு
என் தந்தை பெயர் ராமலிங்க பாண்டியன்.
ஏய் நான் பார்த்துருக்கிறேன்.
கேக்குறான்.
உனது பெயர்?
நல்ல தம்பி.
நல்ல தம்பி. அருமையான பெயர் தண்டா.
நாங்களா அப்புறம் கெட்ட தம்பியா?
அது என்ன உனக்கு தெரியும்?
மாட்டேங்க.
நல்ல தம்பி.
ஆமா,
அலங்காரி, அந்த ஆண்டி, அந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்களே.
ஒப்பா பாரு. ஐயோ
அத்தை தான்.
அத்தையா?
எப்படி முட்டை நான் ஆண்டிய சொல்றேன் கேட்க கூடாதுடா பாடி இதெல்லாம்.
அலங்காரி ஓடி வாங்க. ஏய் அமைதியாயிரு.
அண்ணா அடிக்காதீங்க அண்ணா.
இவன் வேண்டாம் உனக்கு. உனக்கு அழகான மாப்பிள்ளை நான் பார்த்து தேர்ந்தெடுத்து திரும்ப
அலங்காரி, நீ இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன்.
சாவு சொல்ல அவன, சாவு சொல்லு, செத்துரு சொல்லு.
அப்ப வேலை முடிஞ்சுட்டு மச்சான்.
அருமையான மாப்பிள்ளை நான் பார்த்து வருகிறேன் உனக்கு.
இங்க வா.
தாத்தா தாத்தா வேண்டாம் தாத்தா.
இவன் வேண்டாம், ஓடி வா.
தாத்தா மாதிரி தெரியல.
இரு, அல்வா ஒரு கேஸ்ல வேற
ஏய் அட
இதே சொல்லியிருக்கோம். வேண்டாம் என்று சொல்லிவிடு.
இங்க வா.
என்னடா
என்னடா கையாடுறாங்க?
இரு, இங்க வா. முடிஞ்சுதா?
என்னது முடிச்சுடா?
இரு, கொஞ்ச நேரம் இரு.
எங்கடா தங்கச்சி? என்ன
போயிட்டீங்களா? மரவா போயிடுங்க. இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
டேய் என்ன பேச என்ன என்ன சொல்லு?
இரு இரு இரு, காது கேட்கல.
என்னடா சொல்றேன்னா கம்னு இருக்க?
இரு, உனக்கு முடிஞ்சுதா?
டேய் நான் என்ன ஊமையானடா
இருடா, இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
சொல்லினா?
முடிஞ்சுதா?
டேய் தங்கச்சி
இருடா பாட்டியா, கொஞ்ச நேரம் இருடா.
என் தங்கையை பார்க்கணும்.
ஐயா, பகையாளி குடும்பத்தை நாம் அழிக்க வேண்டும் என்றால் உன் தங்கையை கூட்டி கொடுத்து தான் வேலை பார்க்க.
ஆமாண்டா ஆமாண்டா, இருக்கிற வேலையை விட்ட இருக்கிற வேலையை விட்டா
பையன் வேர்த்து போயிட்டு வந்தாங்க.
விடவன விடவன விடவனமா அவனை மறந்து விடு.
அண்ணா வலிக்குண்ணா.
அலங்காரி
அண்ணா நீ தட்ட என்ன காப்பாத்தணும்,
அது வந்து
என்ன காப்பாத்தணும் நீ தட்டா.
ஏய் விடவன விடவன
அம்மா, நீதாம்மா எங்களை கூட்டி வைக்க வேண்டும் அம்மா.
இந்த கம்பெனிக்கு வந்து அந்த ஒரு வேலை தாண்டா செய்யலாம். நாங்க அது ரொம்ப
நான் சொல்வதற்கே இவன் தேவையில்லை உனக்கு.
இல்லண்ணா. அண்ணா இங்க பாருங்கண்ணா.
இவன் தந்தைக்கு எனக்கும் நீண்ட நாள் பகை. ஆனால் பகையோடு சேர்ந்து இவனை திருமணம் செய்து கொள்ளப்பட்ட என்னுடைய அந்தஸ்து ஆபத்து.
அண்ணா நீங்க பாருங்க, நான் சின்னஞ்சிறு வயது முதல் நான் என்ன கேட்டாலும் நீங்க செய்து வைப்பீங்க.
ஆமா
இந்த திருமணத்திற்கு மட்டும் தடையே சொல்லாதீங்கண்ணா.
வேண்டாம் சொல்வதை கேட்டா செல்லம்.
நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
என்னம்மா இவன் வேண்டாம், வா நம்ம இல்லத்துக்கு போய் விடலாம்.
அண்ணா வேண்டாண்ணா.
ஐயோ போக கூடாது அலங்காரி, போகாது தாத்தா, வேண்டாம் தாத்தா.
ஏய் ஏய் தாத்தா ஏய் ஏய் தாத்தா அம்மா ஏப்பட்டா அக்கம்மா அம்மா ஏப்பட்டா அக்கம்மா. ஏய் ஏடா உரிமை கட்டிட செல்லாது, ஏடா உரிமை கட்டிட செல்லாது, சொல்லாம வந்தது
அண்ணா வேண்டாம் அண்ணா.
என் தங்கை அழுகிறாளே.
அண்ணா
வேண்டுமா உனக்கு?
நான் வாழ்ந்தால் அவரோடு தானே வாழ்வேன்.
ஐயோ நினைப்பு எடுத்துக்கிறது அவருக்கு.
அண்ணா
என் தங்கை மீது உயிரை வைத்திருக்கிறேன் நான்.
அண்ணா
இவள் இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். உன் தந்தையின் உயிரே
சொல்லிடா அண்ணன் கிட்ட சொல்லி புரிய.
நீயும் என்னுடன் வந்துவிடு, நானும் உன்னை பார்த்துக் கொள்கிறேன் பெண்ணே.
கண்ணும் பசமா ஓட்டு போலான்னு பாக்குறான். ஐயா, இரு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து விட்டது. இவன் யார்? அந்த பாண்டிய நாட்டு மன்னனின் மகன்.
மகன்.
இவனை வைத்துத்தான் ஏய் ஏய்
என்ன சொல்றான்?
காரியத்தை கச்சிதமாக பிடிக்க வேண்டும்.
அப்படி என்றால் வாங்க.
அது கிடையாது வா.
அது இல்லடாங்க வாடா.
ஏய் அதான்டா சரி, எப்படி என்றால் எந்த நேரத்திலும் துன்பங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என் தங்கையை கைவிட மாட்டேன் என்று எனது கருத்தில் சத்தியம் செய்து.
துன்பத்திலும் இன்பத்திலும் உன் தங்கையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இதுவே சத்தியம்.
அப்படி என்றால்
வாடி நம்ம போலாம்.
கை விடு, கை விட மாட்டான்,
கைவிட மாட்டேன்.
கை விட மாட்டேன்.
ஏய், நீ நான் கைவிட
அப்படி என்றால் புறப்படும் நாட்டிற்கு தங்கையை விட்டு நான் அடுத்து வருகிறேன்.
வா அலங்காரி, போகலாம்.
புறப்படு.
அலங்காரி சீக்கிரமா வந்து.
அண்ணன் அப்புறம்டா. எப்படியா அண்ணன் மானத்தை எடுக்கும். நல்ல நல்லவன் கூட பிறந்திருந்தா நல்ல புத்தி இருக்கும்.
பெரியவாய் மிட்டாய் என் மணியனே.
தாலி அறுத்தவன் கூட பிறந்து மாலை ஊரா முட்டு சாறு வச்சிரு. காலையில் ஐம்பது எழுநூறு ரூபாய் பிடிச்சிருவாங்க வச்சிரு.
ஏய், அப்படி என்றால் நாம் இருவரும் இப்பொழுது எங்கு செல்ல வேண்டாம்?
பாண்டிய நாடு.
புறப்படு, சந்திக்கலாம் பாண்டிய நாட்டு மன்னரே.
அத்தா, நம்முடைய மகன் சென்றார்.
இந்திராணி,
நாடு நாடாக சென்று நம்முடைய மகள் நல்ல தங்காவுக்கு நல்லதொரு மாப்பிளை தேர்ந்தெடுத்து அவளுக்கு காலாகாலத்தில் திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று அந்த பொறுப்பை தன்னுடைய மகனிடம் ஒப்படைத்தோம். நல்ல தம்பிடம் சென்றவன் வரவில்லை. அவனுக்காக வழி மீது வைத்து காத்திருக்கிறோம்.
அவனுடைய வருகைதான் நானே எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஏன் வேதனை படுற? வந்துட்டா மகனே,
அப்பா
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா
வாப்பா வாப்பா.
அம்மா அப்பா
பாப்பா.
நல்ல தம்பி, சென்ற இடமெல்லாம் எப்படி அப்பா?
பாத்தியா
சிறப்பு அப்பா. நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டேன் அப்பா.
ம்,
இருந்தாலும் தங்கைக்கு நான் அழகான மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் உரைத்தீரப்பா.
பார்த்து விட்டாயா? ஆமா.
தங்கைக்கு அழகான மாப்பிள்ளை பார்க்கவில்லை, எனக்கேற்ற பெண்ணை நான் பார்த்து விட்டேன் அப்பா.
என்ன
அட பாவி, நன்றி கட்ட பாலே, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாடுறால நீ பார்த்துட்டியா?
உண்மைதான் அப்பா.
டேய், வீட்டில ஒரு பெண் இருக்கும் பொழுது காலை மழை ஏறலாம் அம்மா.
அப்பா, எதற்காக அப்படிப்பட்ட செயல் செய்தே தெரியுமா? நாடு நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டேன் அப்போ. இந்த தாகம் அதிகமாக இருந்து நானும் மலைக்கு முட்டி கீழே விழுந்து விட்டேன் அப்பா.
என்னது?
அந்த பெண்ணுதான் என்னை காப்பாற்றினாள். அதனால் அவளை பார்த்த உடனே அவள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன். அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன் அப்பா.
நீ முடிவெடுத்துட்டுடா. கண்ணு இருக்கும் பொழுது காலைக்கு மனம் முடித்து வைத்தா நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாதப்பா.
அதெல்லாம் முடியாதுடா,
முதலில் எனக்கு தான் திருமணம்.
என்னடா பொறுப்பை உன்னிடத்தில் ஒப்படைத்தால் அப்பா எனக்கு அது ஒன்றும் தெரியாது, எனக்கு தகுந்தபடி நான் தேர்ந்தெடுத்து விட்டேன், வாழ்ந்தால் அவனோடு, இறந்தால் இந்த மண்ணோடு என்று ஒரு பிடிவாதமாக பேசுகின்றாய்.
முடியாதுடா.
ஏண்டா உடன் பிறந்த தங்கைடா, தங்கை இருக்கும் போது உனக்கு திருமணம் செய்யலாமா? நாட்டு மக்கள் எல்லாம் தவறாக பேச மாட்டார்களா? அப்படி இருக்கும் போது ஏய் வேணாண்டா கண்ணு,
அம்மா போது நிறுத்துங்கள் அம்மா. அந்த பெண்ணுக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேன், அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. முதலில் எனக்கு திருமணம். இது அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன் அவர்களை.
அவளை கொண்டு
அப்படியா?
ஆ ஐயா,
வந்திருக்கியா?
சரி, அந்த பெண்ணை அடுத்து பட.
வரவழைக்கியா?
ஆ
எங்கடா?
வணங்க.
அப்பா அப்பா
பாண்டிய நாடு நீண்ட நாளானது. அந்த மன்னரை முகத்தை பார்த்து நான்
ஐயா
ஏய் பிச்சைக்கார பையன்
யாரா யாரா?
ஏய்
வந்திருக்காரடா, பிச்சைக்கார பசங்க, பிச்சைக்கார பசங்க வந்திருக்கிறாடா.
தேவையா எனக்கு இது? தேவையா இது?
வீட்டுக்கார பசங்களா நாங்க பொண்ணு தர மாட்டோமா போலாம் நம்ம.
அப்பா
வாடா போலாம், வாடா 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 போலாம்.
பாப்பா,
ஐயா வாங்க வாங்க வாங்க, கோபக்குள்ளாதீங்க வாங்க. அப்பா இவங்க தான் பாத்து.
அவங்க இருவரும் யாரு? யாருடா நல்ல தம்பி?
டேய் டேய் அழகரா, நீயா?
யாரு அவரு?
ஆமாம், நானே தான்.
டேய், உன்னுடைய தந்தை கோபகான் எனக்கு அரிய சித்தரசன் பகுதி பணத்தை கொடுக்காத காரணத்தினால் உன்னுடைய தந்தையை பாதாள சிறையில் அடைத்தேன்.
கண்டுபிடிச்சுக்கிறாங்கப்பா.
அந்த பாதாள சிறையில் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அவனுக்கு பிறந்தவன் நீ.
நானேதான்.
தந்தையின் உயிரை காப்பாற்ற முடியாத கோழை ஒரு மேடி இவனுடைய தங்கையா? டேய், முடியாதுடா,
அப்பா இல்லப்பா,
ஏய்,
முடியாது.
ஐயோ வேண்டாம்ப்பா.
இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க முடியாதுடா.
அப்பா
ஐயா, இந்த திருமணம் நடக்கவில்லை என்றால்
இந்த நாட்டை என்ன சேவைன்னு தெரியாது எனக்கு.
தவிடு பொடியாக்கி விடுவோம்.
ஜாக்கிரதை.
ஏய், யாரு யாரிடத்துல?
ரைஸ் மில்ல வேலை செய்யறோம்.
ஏய் போட்டான் அப்படியே.
ஏண்டா
நான் தவிடு பிடிக்கிறாள், அவன் தொழில் பண்றாள்.
ஓ ஆ, அதுக்கு தாண்டா லாகி நீங்க, அதுக்கு தாண்டா லாகி. ஆளை பார்க்கும்போதே தெரிஞ்சுடா.
யோ மாப்பிள, உன் பேச்சை கேட்டு தான் வந்தோம்.
கோபப்படாதீங்க அப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
டேய், என் உயிர் இருக்கிற வழியை இந்த சம்மதிக்க முடியாதுடா.
அப்பா அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவே நான் இறந்து விடுவேன் அப்பா.
டேய் பார்த்தாயா?
வேணாம் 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 வேணாம்,
சாவுடா, போய் சாவுடா,
ஒப்பாவை சாவடிச்சிடறா கம்மன்.
நீ சாகக்கூடாது.
போய் சா. ஏ யாரு?
என்னங்க அத்தா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
வள வள வளான்னு பேசி,
மகாராணி அழகாகிறாள்.
ஏதோ மகன் ஆசைப்பட்டு விட்டான், இருந்தாலும் அவருடைய விருப்பப்படி அவளையே அவனுக்கு திருமணம் செய்து
வள வளான்னு பேசி
ஆ அம்மா,
வைக்கலாம். இருந்தாலும் உடைய தங்கையுடைய ஒரு வார்த்தை கேட்கணும்.
தங்கை விருப்பத்தை கேட்க வேண்டும்.
தங்கையா
நல்ல தங்கா இருக்கல்ல, அவளை கேட்கணும்பா, கேட்கணும்.
என் தங்கச்சி தேவா, என் தங்கச்சி நல்ல தங்கா.
அவருடைய விருப்பத்தை கேட்டால் நல்ல முறையில திருமணம் நடக்கும்.
எதனா செய்து தொடடி போடி.
கத்துறாத இரு கம்முன்னு.
ஆமா
முந்திரி கொட்டை மாதிரி முந்திரி கூப்பிடு.
மகனே, வாமா. நல்ல தங்கா, இத பாருமா, ஒரே
ஆ மையல்
ஏய் என்னடா நிபலா?
மகளாக பிறந்த
தாலி அறுத்தோம். இது கம்முன்னு
டேய் டேய், எப்படியாவது எனக்கு
ஏ ஆணிகாலம் மாதிரியே இருக்கிறானடா இவன்.
திங்க போது நான் பத்து
மகளே,
நாங்க என்ன போறேன்?
மகளே,
ஏய்
மையல்லாடி
நல்ல தங்கா, இத பாருமா, இந்த நாட்டிலே எனக்கு ஒரே மகள் பிறந்தவள் நீ.
வாய் மூடிக்கிட்டுற. என்னம்மா?
ஒரே மகள் ஆசையாக பிறந்ததினாலே உனக்கு நல்ல தங்கான பேர் வைத்தோம். இதோ இருக்கின்றார் இப்படி அண்ணன், அவன் நல்ல முறையிலே இந்த நாட்டுக்கு அரசாட்சி செய்து வருவான் என்று ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு நல்ல தம்பின்னு பேர் வைத்து நல்ல முறையிலே வளர்த்து விட்டோம். இருந்தாலும் உனக்கு திருமணம்னு அண்ணன் சொன்னேன்.
ஒரு அரசாங்கத்துக்கு வந்தோமா அடக்கொடக்கமா இருக்கிறது தெரிஞ்ச உனக்கு.
கை வச்சுட்டேன்.
என்ன கை வச்சு?
கை வச்சுட்டேன்.
என்ன கை வச்சு?
இளவரசி
சாமி என்ன வந்துச்சு அவனுக்கு?
அந்த ஒரு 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 சொல் ஒரு பொய்யா.
இளப்பரம்மா, உனக்கு தகுந்த கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும், நல்லதொரு மாப்பிளை பார்த்து வாடா என்று உடைய அண்ணன் கிட்ட ஒப்படைத்தோம்.
ஆமாம்மா.
இருந்தாலும் உடைய அண்ணன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செஞ்சிருக்கிறாரு?
அவளுக்கு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றான்.
அப்படியா?
உனக்கு அண்ணி வரப்போறா, அந்த அண்ணிய பார்க்கணும்.
அண்ணியா?
உன்னுடைய விருப்பம் என்ன?
அம்மா, சந்தோஷமான விஷயத்தை சொல்றீங்க.
உனக்கு திருமணமா அண்ணனுக்கு?
நாட்டை நகர்வர் வரும்பொழுது ஒரு பெண்ணை பார்த்து அண்ணன் மனதை பறிகொடுத்து விட்டார்.
ஆமா,
அந்த பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று அண்ணன் பிடிவாதமா இருக்கின்றார்.
ஆமாமா.
அம்மா, அண்ணனுடைய மறுவார்த்தைக்கு நான் பேசியிருக்கிறேனா? அண்ணன் விருப்பம் எதுவோ அதுவே என்னுடைய விருப்பம்.
உனக்கு எந்த விருப்பம் தடை என்பது கிடையாது.
எனக்கு எந்த தடையுமே கிடையாது.
இத பாருங்க, மகளே ஒத்துக்கொண்டார்.
அப்பா திருமணம் பா.
ஐயோ ஐயோ, இருடா.
சரி வாங்க.
அம்மா, அவன் என்னம்மா பண்றான்?
போய் மாலை
அப்பா மணப்பெண்ணை பார்க்க வேண்டும் அல்லவா?
கொண்டு வா, கொண்டு வா.
கூப்பிடுப்பா. அம்மா முடிவு எடுத்துட்டா.
எப்பா, நீ பார்த்த பெண்ணை நாங்கள் பார்க்க வேண்டும்.
கொண்டு வா.
அப்படியா?
அவளை அழைத்து வா அரண்மனைக்கு.
அலங்காரி,
அம்மா தாயே, தாயே,
அலங்காரி பேரு.
அலங்காரி.
பொண்ணு உள்ள ஜோடிச்சுக்கிறாங்களாம். எத்தனை பேரை சேர்ந்து
டேய், ஆமா, ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
ஏய்
எதுக்கு எதுக்கு கத்துவ நீ? எதுக்குடா கத்துவ?
இன்னொரு வாட்டி வையா.
ஆ, வச்சுக்க. என்னது வையா?
ஏய் மூடு வாய்.
தொப்பலா சும்மா இருக்கிறியா என்ன?
என்ன பெட்டிக்கோட்டு போடுங்கிறியா? என்ன இது
திருமண ஏற்பாடு.
ஆமா, ஏய், என்ன இது? இது மாதிரி போடுவாங்க.
டேய்
பெட்டிக்கோட்டு?
டேய், இறங்குடா இறங்குடா.
இப்படி போ.
மூதேவிக்கு போட்டவனா மேல போடுறது கீழே போட்டிருக்கிறேன்.
இறக்குவா மகாராணி மனசு வச்சா இறக்கலாம்.
டேய், பனியன் இருக்கு.
இங்க வாடா, இங்க
ஓ விரைவாக சென்று என் தங்கை எடுத்துக்கொண்டு வாசிக்கிறான்.
ஏண்டா இதுவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவ நீ.
இங்க வா இங்க. எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, நீ ஏன் என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிற?
மென்டலுமா நான்
அதனாலதான் சிரிக்கிறேன். என்னடா
அவன் தான் தொடாதுன்னு சொல்றான். அம்மா நீ ஏம்மா தொடுத்து வேதனைப்படுத்துற?
டென்ஷன் ஆகுது அப்படியே.
என்ன டென்ஷன் ஆகுது உனக்கு? அவர் யாரு?
அவன் தான் கை வச்ச ஜில்லுன்றானே.
அவரு அவர் யாரு?
வேலைக்கார பையன்
ஏண்டா
ஆண்டி வாயான்னு நிமித்தி வாயில வைடானா வைப்பான்.
ஆ,
என்ன ஒண்ணு அழகா ஒரு கேசரி நின்று கிடக்குது வச்சு.
எதுக்கு?
அம்மா,
ஐயா,
உடைய அண்ணன் தேர்ந்தெடுத்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று உரைத்தோம்.
உங்களுக்கு மன சம்பந்தம் தானே? உங்களுக்கு சம்பந்தம் தானே?
சம்மதம் தான்.
உன் அண்ணனுக்கு தாலியா இருக்க சம்பந்தம்.
டேய்
தாலியர்
டேய், இதுக்குத்தான் சொல்லிருக்காங்க பெரியவங்க, யார் யார யார் யார் யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
சம்மதமானு கேட்டாடா எங்கம்மா வைக்கணும்?
உன்னை கொண்டு வந்து நடு வீட்டுல இந்த அரண்மனையில வச்சோம் பாரு. இதுவும் பேசுவேன் இதுக்கு மேல.
நடு வீட்டுல வைக்க கொஞ்சம் ஓரமா கூட வைக்கல, நடு வீட்லயேவா? திருமண ஏற்பாடு தானே?
ஆமாண்டா, சீக்கிரம் ஆகட்டும்.
ஏய்
எங்கடா
ஏய்,
மணப்பெண்ண பாக்கணும்டா,
பொண்ணு,
என் அண்ணன் ஆசைப்பட்டுட்டாரு, எல்லாம் தடல் புடலா நடக்கணும்.
எங்கடா பொண்ணு?
எங்க வீட்டுக்கு வர அவளை பார்க்கணும்.
தடலு புடலு
ஏய், அபாகமா இருக்கிற கல்யாணம்.
தடலு புடலு நடக்கணுமா?
ஏதோ தெரியாதவன் குழந்தை பேச்சுட்டா விடு.
தடலு புடலு. ஏய் வாடா தடலு, போடுறா புடலு.
ஏய் ஓ அடுத்து கொண்டு வா தங்கையை.
டேய் டேய், மணவர தந்துக்கிறான் பாருப்பா கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு மணவர தந்துக்கிறான் பாரு.
டேய் யாரவா?
தனலட்சுமி ஜானகி அம்மாள். இந்த பாருப்பா. ஐயோ கடவுளே, இது கல்யாணமா கர்மாந்திரமா தெரியல.
என்னடா அமைதியா இருக்கு, ஒரு சத்தமே இல்லாத.
எப்பா பொண்ணு பொண்ணு பார்க்கணுமா? பொண்ணை போய் புளி குளிச்சுக்குதா?
டேய், இப்பதான் எட்டி பார்த்துட்டு வந்தேன்.
குளியல குளித்து கொண்டிருக்க.
கொண்டு வா கொண்டு வா.
எப்பா ராஜா ஜெயஸ்ரீ ராமமூர்த்திங்க வா சார், வாங்க. உயிரை நின்னுங்க வாங்க சார். என்னடா அது மாலை எடுத்து வந்து கடை சார்? என்ன சம்பளத்தில் எதனா குறை வச்சோமா நாங்க? வீட்டாண்ட வந்து தந்தை வைக்காரன் என்ன குறை வச்ச உனக்கு சொல்லு. மடியிலேயே படுக்க வச்சுக்கணும் வேற பால் கொடுத்தோமா? என்னடா அம்மா, என்னடா என்னடா மாத்திரை போடியா? என்னடா
வாங்க. என்ன கையில எரு கொட்டுற மாதிரி தான் கொட்டுறதா? என்ன மாலை வந்துக்கு இருக்க?
அவன் பார்க்கறது மட்ராஸ் பார்வையாக்குதம்மா.
டேய், என்னடா மாலை இது வந்துக்கு இருக்க?
முடியாந்தப்பல இருக்கிறவங்களும் அந்த மாதிரி தான். ஏய் என்னன்னு கேளாம்.
என்னடா
அத்தா என்ன மயிரே என்ன அத்தா என்ன கூத்தாடிக்கிற பாரு.
என்ன மாலை கேளுடா?
ஏய் ஒத்தா ஈசி பைத்த எல்லாத்துக்கும் அந்த ஒத்தாத்தான். என்னடா
என்னடா மாலை கேள்றா? சீக்கிரம் கேள்றா.
டேய் ஒத்த மாலையா எடுத்தாந்துக்கிற? கல்யாணத்துக்கு ரெண்டு மாலை வர எத்தனை போய் கல்யாணத்துற? எங்க வாங்குற?
ஆ வேவா
ஐயோ ஊனி ஆயிட்டியா? ராஜா அரக்கம் என்ன மாலையில ஒரு ரூபாய் ஒட்டிங்குது?
ஐயோ,
போனத்து மாலை எடுத்தாந்துக்கிறாங்க.
ஏய், என்ன மாலையா திருமணத்திருக்க?
ஏன் போன மாலை போடக்கூடாதா?
அதை போடக்கூடாதுடா பாவி, அதை போடக்கூடாதுடா.
மட மட மடன்னு மூடி செத்து போனவன் வந்து வாங்கி மூடுவான்.
ஆ டேய், செத்து போன வந்து எப்படிடா மாலையை வாங்குவான்?
வராத பதினாறு தவசம் ஒண்ணு தோசை கிடப்பு. அம்மா மணமகளே மருமகளே வா.